கட்சி மாற்றமா? எஸ்பி வேலுமணி நயினார் நாகேந்திரன் திடீர் சந்திப்பு. கவனிக்கும் பா ஜ க, அதிமுக. நயினார் நாகேந்திரனை சந்தித்தது ஏன்? எஸ்பி வேலுமணி விளக்கம். தமிழக அரசியல் பா ஜ கவும் அதிமுகவும் கூட்டணியில் இருந்து விலகி தனித்தனியாக செயல்பட்டு வருகின்றன. இருகட்சி தலைவர்களும் பொதுவெளியில் மாற்றி மாற்றி விமர்சனம் செய்து வரும் நிலையில் திருநெல்வேலியில் அதிமுக முன்னாள் அமைச்சரான எஸ்பி வேலுமணி மற்றும் பாஜக எம்எல்ஏ நயினார் நாகேந்திரன் ஆகியோர் சந்தித்து பேசியிருப்பது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. தமிழகத்தில் அதிமுக கூட்டணியில் பாஜக இருந்தது. நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் இந்த கூட்டணி உடைந்தது. அதிமுக தனி கூட்டணி அமைத்தும் பாஜக தனி கூட்டணி அமைத்தும் போட்டியிட்டது. ஆனாலும் இரு கட்சிகளால் எந்த தொகுதியிலும் ஜெயிக்க முடியவில்லை. தற்போது இரு கட்சிகளும் 2026ல் நடக்கும் சட்டசபை தேர்தலுக்கு தயாராகி வருகின்றன. அதிமுக சார்பில் மாவட்ட வாரியாக கள ஆய்வு தொடங்கப்பட்டுள்ளது. அதிமுக கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிச்சாமி உத்தரவில் 10 முன்னாள் அமைச்சர்கள் அடங்கிய குழுவினர் மாவட்ட வாரியாக கள ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். இந்த வேளையில் கட்சியின் நிர்வாகிகள் மேற்கொள்ள வேண்டிய பணிகள் பற்றிய அறிவுரைகளை மூத்த தலைவர்கள் வழங்கி வருகின்றனர். அந்த வகையில் இன்று திருநெல்வேலியில் மாவட்டத்துக்கான அதிமுக கள ஆய்வு இன்று நடந்தது. திருநெல்வேலி ஜங்ஷனில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடந்த நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணி, வரகூர் அருணாச்சலம் ஆகியோர் பங்கேற்று இருந்தனர். இந்த கூட்டத்தில் அதிமுகவினர் இருகுழுவாக பிரிந்து மோதியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதற்கிடையே தான் தற்போது இன்னொரு முக்கிய தகவல் வெளியாகி உள்ளது. அதாவது அதிமுகவின் மூத்த தலைவர்களில் ஒருவரும் எடப்பாடி பழனிச்சாமிக்கு நெருக்கமானவருமான எஸ்பி வேலுமணியும் பாஜக எம்எல்ஏவான நயினார் நாகேந்திரன் ஆகியோர் சந்தித்து பேசியுள்ளனர். இவர்கள் இரண்டு பேரும் சோபாவில் அருகருகே அமர்ந்து சிரித்தபடி பேசிய வீடியோ போட்டோக்கள் வலைதளங்களில் வெளியாகி உள்ளது. இந்த சந்திப்பின் போது அதிமுக மாவட்ட செயலாளர் தச்சை கணேஷ் ராஜாவும் உடன் இருந்தனர். அதிமுக பாஜக இடையே தொடர்ந்து வார்த்தை போர் நீடித்து வருகிறது. அதுமட்டுமின்றி நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவை கூட்டணியில் இருந்து அதிமுக நீக்கியது. இதற்கிடையே தான் தற்போது எஸ்பி வேலுமணி, நயினார் நாகேந்திரன் ஆகியோரின் இந்த சந்திப்பு என்பது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. ஏனென்றால் எஸ்பி வேலுமணி, நயினார் நாகேந்திரன் ஆகியோர் அதிருப்தியில் இருப்பதாகவும் விரைவில் கட்சி மாறுவதாகவும் வலைதளங்களில் தகவல்கள் பரவி வருகிறது. இதனை இருவரும் தொடர்ந்து மறுத்து வருகின்றனர். அதேபோல் பாஜக தலைவர்களும் கள்ள கூட்டணியை அதிமுக வைக்கவில்லை என்று எடப்பாடி பழனிச்சாமியே நேரடியாக தெரிவித்துள்ள நிலையில் எஸ்பி வேலுமணி நயினார் நாகேந்திரனை சந்தித்துள்ளார்.
இதனால் இருவரில் யாரும் கட்சி மாறுகின்றனரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இதில் நயினார் நாகேந்திரன் முதலில் அதிமுகவில் தான் செயல்பட்டு எம்எல்ஏ ஆனார். அதன் பிறகு தான் அவர் பாஜகவில் இணைந்தார். இந்நிலையில் பாஜக வின் நயினார் நாகேந்திரனை எஸ்பி வேலுமணி சந்தித்தது பேசுபொருளான நிலையில் அவர் விளக்கம் அளித்துள்ளார். நேற்று திருநெல்வேலி மாவட்டத்தில் நடைபெற்ற கழக கள ஆய்வுக் கூட்டத்திற்கு பிறகு எனது மகனின் திருமண அழைப்பிதழை முன்னாள் அமைச்சர்கள், பார்லிமென்ட் எம்பிக்கள் மற்றும் கழக நிர்வாகிகளுக்கு வழங்கினேன். அதன் பிறகு எனது குடும்ப நண்பர் நயினார் நாகேந்திரனை நேரில் சந்தித்து எனது மகன் திருமண அழைப்பிதழை வழங்கினேன். அப்போது முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் உடனிருந்தனர். சொந்த குடும்ப நிகழ்ச்சிக்காக குடும்ப நண்பரை சந்தித்த நிகழ்வை அரசியல் சாயம் பூசி செய்தி வெளியிட்டிருப்பது வருத்தமளிக்கிறது. எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோரின் வழியில் எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமி கட்சியை சிறப்பாக வழிநடத்தி வருகிறார். அவருடன் எனக்கு எந்தவித கருத்து வேறுபாடும் கிடையாது என குறிப்பிட்டார். இதன் மூலம் இப்போது பரவிக்கொண்டிருக்கும் வதந்திக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளார் வேலுமணி.